முன்னாள் முதல்வர் நம்முடைய தொண்டர்களுடைய இதயங்களில் நிறைந்திருக்கிற இபிஎஸ்
திரும்பி திரும்பி என்ன திரும்பி
அருமை சகோதரர் மாவட்ட கழக செயலாளர்களிடத்திலே, மாநிலத்தினுடைய பொறுப்பாளரிடத்திலே அவ்வப்போது.
ஒன்றிணைந்து வென்று காட்டுவோம் என்று கூறி இந்த
கம்மியாக இருக்காங்க. இப்போ ஒரு கிளைச்செயலர் உதாரணத்துக்கு மாமன் இருக்காருன்னா அவரோட பையனுக்கு ஒரு முப்பது வயசாகுதுன்னா இவர் பெற்று கொடுத்துருக்காரு அப்படின்னு வெளியே. அப்பதான் நம்ம கட்சியை வளர்க்க முடியும். அந்த ரம்ஜான் பண்டிகை நாற்பத்தி ஒரு நாளைக்கு வந்து அரிசி இலவசமாக கொடுத்தது புரட்சி அம்மா. அது நல்லா மனசுல வச்சுக்கோங்க இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள். ஆனால் திமுக ஆட்சியில் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா உறுப்பினர் கார்டு எல்லா கிளைச்செயலருக்கும் நான் சொல்ற ஒரே அன்பான வேண்டுகோள், யாரும் கார்டை கையில் வைக்காதீங்க. ஏன்னா எடப்பாடியார் என்ன பண்றாருன்னா, இப்போ நீங்கள் நீங்கள் கொடுக்குற கடிதத்தை கொண்டு போய் அங்கே கொடுப்பாரு. அவர் யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி கார்டு கொடுத்தான்னு கேட்பாரு.
அந்த உறுப்பினர் பேர், உறுப்பினர் எண்ணு, அவங்களோட கையெழுத்து, ஃபோன் நம்பர் வந்துடலாம். அந்த பணிகளை நம்ம ஏற்கனவே எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த
எதுவுமே தெரியாது. யாராவது எழுதி கொடுத்த வச்சு வாசிச்சு அவங்க எல்லாம் பதில் சொல்லிட்டே இருப்பாங்க. அதே போல் இந்த பகுதியில் தான் சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாசிக்கிற வசிக்கிற இடம். இஸ்லாம்.
கழகம் வலுவிழந்த நிலையிலும் இன்றைக்கு அதிகமான உறுப்பினர்களை சேர்க்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் உத்தரவிட்டதன் பேரில் அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை அப்போது இருந்தே இருந்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலைமையை நீங்க நம்ம மாத்தினாதான் திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியை நாம் வெற்றி பெற முடியும். திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியை நான் வெற்றி பெறும்போது கண்டிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் வருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த அளவிற்கு நீங்கள் காயல்பட்டினத்தில் நமக்கு முஸ்லீம் ஓட்டு குறைந்தது ஒரு பத்து சதவீதம் வாக்குகளையாவது நீங்கள் பெறுவதற்கு பாடுபட வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
நீங்கள் காயல் மூணாலாம் நீங்கள் கீழே இறங்கி உங்களுக்கு எல்லா பழக்க வழக்கமும் இருக்கு. ஆனால் நீங்கள் கட்சிக்காரங்களை இழுக்கணும், இளைஞர்களை இழுக்கணும். நமக்கு நிறைய வேண்டாம், முழுவதுமே அவங்க ஓட்டு போட வேண்டாம். காயல்பட்டினத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு நமக்கு கிடைச்சாலே போதும், நிச்சயமாக நம்ம ஜெயிக்க போகிறோம். இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும் விலைவாசி உயர்வு, மின்சார கட்டணம். இன்னைக்கு வீட்டு வரியெல்லாம் பார்த்துக்கிட்டாக்க அதிமுக ஆட்சியில் வீட்டு வரியே போடலை. பத்து வருஷம் அம்மா பிரிவுலையும் சரி, எடப்பாடியார் பிரிவுலையும் சரி, வரி போடாம ஆட்சி நடத்துறது அதிமுக பிரிவில் தான். திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. அவங்க ஆட்சிக்கு வரணும்னால என்ன சொன்னாங்க, வரியே போடாம அவர் ஆட்சியை தருவோம் நாங்க. எடுத்த உடனே மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, தண்ணி வரி உயர்வு, சாக்கடைக்கு வரி உயர்வு, எல்லாத்துக்கும் உயர்த்தியாச்சு. அதுக்காக நம்ம பல முறை போராட்டம் பண்ணியிருக்கோம். நீங்கள் குடிநீர் குடிநீர் பிரச்சனையை எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு எல்லா ஊரிலும் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறது. நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் எல்லாம் செயல்படுவீர்கள். ஆனால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அடுத்த அதிமுக ஆட்சி தான், எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டு வெற்றி வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இன்னும் நாங்கள் உங்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருப்போம்.